விஜய் வந்தப்போ நான் சொல்கிறேன், விஜய் சேதுபதி பையனை பற்றி நான் பார்த்தேங்க. உடனே ஒன்று சொல்கிறேன், என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். இன்னைக்கு ட்ரோல் படப்படுற அந்த பையன் வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு தளபதி மாதிரி ஒரு ஸ்டாராக மாறுறதுக்கான அறிகுறி தான் அது. உண்மையாக சொல்கிறேன். ஏன்னா நமக்கு என்ன டேலண்ட் இருக்குது. அந்த பையனை பார்த்தப்போ சூர்யா சேதுபதி எனக்கு வந்து விஜய் வந்து நாளைய தீர்ப்பு அந்த டைமில் இருந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அப்படி தான் எனக்கு தோணுச்சு. விஜய் படம் வந்து தேட்டரில் ரிலீஸ் ஆனப்போ நாங்களே ஒரு படத்துக்கு போயிருந்தோம். Vijay was also there. We went for some Coimbatore மாப்பிள்ளையோ something. அந்த டைமில் தேவா I think ஏதோ ஒன்று வந்திருந்தது, சந்திரலேகா வந்த டைமில். அப்போது சத்தியமாக கொசு இப்படி அடிக்கிறாங்க, அப்படி கிண்டல் பண்ணியிருக்காங்க விஜயோட ஃபேஸை. அதை நான் கண்ணால் பார்த்துருக்கேன், காதால கேட்டிருக்கேன். விஜய்க்கே இது தெரியும் எவ்வளோ விமர்சனங்கள் வந்ததுன்னு. அதை தாண்டி ஓடி போராடி இன்னைக்கு வந்து ஒரு தளபதியா, ஒரு வருங்கால ஒரு முதல்வராக பார்க்குற அளவுக்கு ஒரு கட்சிக்கே தலைவராக வந்து அவர் வந்து உட்காந்துருக்காருன்னா அதுதான் சினிமா, அதுதான் தமிழ்நாடு மக்கள். அன்பு வச்சுட்டாங்கன்னா அவங்க கைவிட மாட்டாங்க. அதுக்கு முயற்சி மட்டுமே திருவினையாக்கும். சூர்யாவுக்கு வந்து நான் சொல்றது என்னன்னா, அதை மைண்ட்ல ஏற்றிக்கிட்டு அந்த பையன் போராடி அவங்க அப்பா மாதிரி அவங்க அப்பாவோட பெரிய ஹீரோவாக வரணும். அதே தான் ஜோவிகாக்கும். என் நயன்தாரா வந்த புதுசுலையோ இல்லை த்ரிஷா வந்த புதுசுலையோ யாரும் நீங்கள் எல்லாரையும் தான் பேசியிருக்கீங்க. இப்போ பார்த்தா பழைய படம் பார்த்தா என்ன இப்படி இருக்காங்கன்னு நமக்கே தோணும். ஏன் பெண்களும் அடல்ட்ஸ் தானே. அதான் நான் சொன்னேன், ஒரு பெண் டைரக்டர்னா உடனே வந்து நான் வந்து ஒரு காந்தி மாதிரி, இந்திரா காந்தி மாதிரி ஒரு படம் எடுக்கணும், ஒரு ஏன்னோ ஒரு இன்ஸ்பைரிங் லேடி அப்படி தான் எடுக்கணும்னு இல்லை. நான் கமர்ஷியல் படம் தான் எடுத்திருக்கேன். இல்லையே, நான் மீடியாலே ரிலீஸ் பண்ணேனே, நேராக போய் பார்த்து இளையராஜா ராஜா பாட்டை வந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கி பேசி சொல்லிட்டு தான் வந்தோம். அதெல்லாம் எனக்கு தெரியல, இனிமேலும் போடலாம், யாருக்கு தெரியும். சந்திப்போம், எதுவாக இருந்தாலும் சந்திப்போம். எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். ஏன்னா see, we are all adults at the end of the day. சின்ன பிள்ளைங்களை வந்து ஏய் நீ பார்க்காத, ஏய் நீ போ அப்படின்னு சொல்கிறது ஓகே. பட் அந்த சின்ன பிள்ளையிலையும் எனக்குமே ஞாபகம் இருக்குது. ஷகிலாக்கா நான் வந்து I think some 6th standard 7th standard அந்த டைமில் வந்து இந்த ஒரு பர்டிகுலர் சேனல் பேர் சொல்லக்கூடாதுல்ல, பர்டிகுலர் சேனலில் வந்து ஏதோ ஒரு அந்த ஷோவாக வரப்போகுதுன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். நான் பார்த்ததே கிடையாது அவங்க படம், எனக்கு என்னன்னே தெரியாது. ஆனால் அது ஏதோ சம்திங் ஒரு க்யூரியாசிட்டி இருக்கும். இப்போல்லாம் தான் சோஷியல் மீடியா எல்லாமே எல்லாமே தெரியுது. அந்த காலத்தில் எங்களுக்கு யாருக்குமே எதுவுமே தெரியாது. ஸோ நான் எங்கள் வீட்டிலலாம் ரொம்ப ப்ரொடெக்டடாக இருப்பாங்க. ஆனால் அது ஏதோ நைட்டு 12 மணிக்கு போடுறாங்கன்னு தூக்கத்துலேருந்து ஏஞ்சி போய் சவுண்ட் இல்லாமல் டிவி ஆன் பண்ணி இது என்னதான் போடுறாங்க அப்படின்றதெல்லாம் கூட நாங்களும் பார்த்துருக்குறோம். ஸோ அதெல்லாம் அந்த ஒரு சின்ன மெமரிஸ் தான், ஞாபகப்படுத்துறது இல்லையா? ஆமாம் இல்லை இப்படிலாம் நடந்துச்சுன்னு இல்லை. ஸோ அந்த ஒரு மெமரியை செரிஷ் பண்ணுறது I think that is what I wanted to do. <laughs>
உங்க படத்தையும் அப்படிதான் பார்ப்பாங்களோ?
இன்னைக்கு எல்லா இடத்துலயும் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஸோ அதனால கண்டிப்பா சொல்ல முடியாது. இன்னைக்கு அதான் சொல்றேனே, நாசூக்கா சொல்றேன். அந்த காலத்துல வந்து எங்க அம்மா அப்பா வந்து அமெரிக்கால இருந்தோம் நாங்க. அப்போ இங்கிலீஷ் படத்துக்கெல்லாம் கூட்டு போவாங்க. அங்கெல்லாம் எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் எதுவுமே கிடையாது. எல்லா சீன்லயும் கிஸ்ஸிங் சீன் இருக்கும். அப்போ வந்து "Close your eyes, close your eyes" அப்படின்ட்டு எங்க அம்மா வந்து இப்படி முந்தானை எடுத்து கொடுப்பாங்க. ஒன்று நானும் பிரீத்தால இப்படி மூடிக்குவோம். நமக்கு ஏதோ நடக்குதுன்னு தெரியும். ஆனாலும் அந்த பேரண்ட்ஸ்க்கு என்னன்னா அவங்க பார்க்கக்கூடாது. நமக்கு வந்து "Is it over? Is it over?" அதை முடிஞ்சிச்சா முடிஞ்சிடுச்சான்னு. அப்புறம் அங்கேருந்து இன்னொரு ஃப்ரெண்ட், அமெரிக்கன் ஃப்ரெண்டு, எங்கள் அம்மா கிட்ட முடிஞ்சிடுச்சான்னு கேட்கும் போதே தெரியல அவளுக்கு ஏதோ நடக்குதுன்னு தெரியுது, நீ என்னத்துக்கு மூடுற? அந்த கான்செப்ட் அந்த காலத்துல. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடர்ன் மைண்ட் இருக்கிறது. சிலதெல்லாம் வந்து நம்மளும் இக்னோர் பண்ணிடணும். பிள்ளைங்களுக்கு சில விஷயம் தெரியும், தெரிஞ்ச மாதிரி நம்ம கிட்ட காமிச்சிக்க மாட்டாங்க. அதே மாதிரி நம்ம போய் நோண்டி உனக்கு தெரியுமான்னு கேட்கறதும் தப்பான ஒரு விஷயம். அவங்களுக்கும் தெரியும் சில விஷயங்கள். ஒரு அடல்ட்ஸ்னா என்ன பண்ணுவாங்க, அவங்க லைஃப் ஸ்டைல் என்னன்ட்டு அவங்களும் வந்து கேட்க மாட்டாங்க. So it's an understanding. ஏன்னா அவங்க வளர போறவங்க, நம்ம வளர்ந்தவங்க, வித்தியாசம் அவ்வளவுதான். நானே அவரோட காப்பிரைட் தான், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓ, நான் குழந்தையா இருந்ததா? அது கண்டுபிடிச்சிங்களா நான் தான்? ஆமா, அது வந்து எனக்கே ஆச்சரியமா இருந்தது.
வேற வேற வனிதா ப்ரொடக்ஷன் போடுறானுங்க மேடம்.
ஆமா, அது வந்து நான் பிறந்து ஒரு 2 இயர்ஸ்க்குள்ள, 1.5 வயசு இருக்கும்போது வந்து வனிதா ஃபிலிம் ப்ரொடக்ஷன்ஸ் எங்கள் அப்பா அம்மா ஆரம்பிச்சது சென்டிமெண்ட்டாக. ஸோ அதில் வெற்றி தோல்வி எல்லாமே பார்த்துருக்காங்க. ஆனால் வந்து எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமலும் அதில் தான் எடுத்தேன். பட் அந்த பர்டிகுலர் அந்த ஓப்பனிங்கில் பூஜை பண்ணது வந்து அந்த வீடியோ இல்லை. பட் அது ரீசெண்டாக தான் எங்களுக்கு கிடச்சிது. இது வந்து ப்ரொடியூசர் அடம் பிடிச்சி அதை எப்படியாவது கரெக்ஷன் பண்ணி, ஏன்னா அது கொஞ்சம் இதுக்கு மேட்ச் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஒரிஜினல் வீடியோ கிடைக்கல. பட் அது என்னோட டிஐ ஆர்டிஸ்ட் ரகு சாரை ரொம்ப thank பண்ணோம். அவ்வளோ சின்சியராக எனக்காக ஒர்க் பண்ணாங்க, அவ்வளோ எஃபர்ட் எடுத்திருக்காங்க. ஸோ அவர் வந்து அதை ரெடி பண்ணி அந்த பண்ணது வந்து எனக்கு I think அந்த ஆடியோட கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது thanks to producer Jovika தான் கண்டிப்பாக.
மேடம், இவரு ராபர்ட் மாஸ்டர் எதுக்குமே வர மாட்டாரு மேடம்? ஆடியோ லான்ச்சுக்கும் வரல, இன்னைக்கும் வரல, ஏன்?
ஆனஸ்ட்டாக சொல்லணுன்னா எல்லாருமே பிஸியாக இருக்காங்கம்மா. இன்னைக்கு கூட பாருங்கள், யார் யார் ஃப்ரீயாக இருக்காங்களோ வராங்க. அவர் இப்போ கூட அவரோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து நான் ஒரு நாலஞ்சு நாளாக அடிச்சுக்கிட்டு இருக்கேன், ஃபோன் ஸ்விட்ச் ஆஃபாகவே இருக்குது, ஏதோ நம்ம படத்தோட ஓவர்சீஸ்க்கு பேசுறதுக்கு எனக்கு கால் பண்ணாங்க. உங்கள் நம்பரை இப்போ தான் கஷ்டப்பட்டு வாங்கினேன், because நான் ராபர்ட்டுக்கு அடித்தா நாலஞ்சு நாள் ஆஃபாக இருக்குன்னு. Something is, I think work is also going, something personal also. But அதை தாண்டி வந்து ராபர்ட்டோட சப்போர்ட் இல்லைன்னா கண்டிப்பாக இந்த படம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, கிளைமேக்ஸ்லலாம் வந்து ராபர்ட் வந்து ரொம்ப ரொம்ப I think ரொம்ப உள்ளேருந்து நடித்தது வந்து நான் உணர்ந்தேன். அந்த ஃபீல் உங்களுக்கும் இருந்துச்சான்னு தெரியல. But I really like his performance.
Madam, பெண் தயாரிப்பாளர் எடுத்த படம், பெண் இயக்குனர் எடுத்த.
படம் மஞ்சுளா மேடம் ஃபேமிலிலேருந்து வராங்க. கொஞ்சம் அடல்ட்டு கண்டல் க்ளோஸ் அதிகமாக இருக்கு. நல்ல
ஏன் பெண்களும் அடல்ட்ஸ் தானே. அதான் நான் சொன்னேன், ஒரு பெண் டைரக்டர்னா உடனே வந்து நான் வந்து ஒரு காந்தி மாதிரி, இந்திரா காந்தி மாதிரி ஒரு படம் எடுக்கணும், ஒரு ஏன்னோ ஒரு இன்ஸ்பைரிங் லேடி அப்படி தான் எடுக்கணும்னு இல்லை. நான் கமர்ஷியல் படம் தான் எடுத்திருக்கேன். எனக்கு வந்து மக்கள் பார்க்கணுங்க, என்ஜாய் பண்ணுங்க, என்டர்டெயின் பண்ணணும். நான் எடுத்த கதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த தளம் வந்து 40 வயசுல ஒரு கப்பிள், புருஷன் பொண்டாட்டி கதைனாலே கொஞ்சம் லைட்டாக வந்து கொஞ்சம் கில்கிலிப்பு இல்லைன்னா அதில் எனக்கு அது ஏன்னா நான்லாம் வந்து பாக்யராஜ் சார் படங்கள்லாம் அந்த காலத்துலேயே நான் இவ்வளோ ரசிச்சிருக்கேன். முந்தானை முடிச்சு, தாவணி கனவுகள், இந்த மாதிரி நிறைய படங்கள், சில சீன்ஸ் எல்லாம் ரொம்ப ஃபன்னியாக இருக்கும். ஸோ அதே நம்ம இப்போ ரீமேக் பண்ணாலும் அது ஒர்க் அவுட் ஆகாது. இன்னைக்கு இருக்கிற ஜென்சி கிட்ஸுக்கு வேற லெவல் போயிட்டாங்க அவங்க. ஸோ நம்ம கொஞ்சமாவது அதோட கம்பீட் பண்ணணுன்றதுக்கு ஒரு முயற்சி எடுத்திருக்கேன். ஹோப்ஃபுல்லி அது வரவேற்பு இருக்கும்னு நம்புறேன். அவ்வளோதான்.
மேடம், தமிழ் சினிமாவிலேயே இது மாதிரி ஒரு சீன் வந்து பண்ணதே கிடையாது, யாருமே பண்ணது கிடையாது. அது பெரிய முயற்சி. அது வந்து பார்த்தீங்கன்னா அது சில பேருக்கு புரியல, சில பேருக்கு மட்டும்தான் புரியும். அந்த டப்பா மேட்டை ஏன் மெயினாக போட்டீங்க?
வெரி இம்பார்ட்டன்ட் இல்லைங்க. இன்னைக்கு ஒன்றும் இல்லைங்க, ஐவிஎஃப்ங்கிறது வந்து உலகம் பூரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மெடிக்கல் இதில் வந்து ஒரு பிரேக் த்ரூ கொண்டு வந்திருக்கு ஃபர்டிலிட்டி கிளினிக்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ். ஏன்னா அப்படி ஒரு சுச்சுவேஷன் உருவாயிடுச்சு உலகம் பூராவே. பெண்களுக்கு வந்து அந்த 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 I think hormones வந்து ஃபுட் ஹேபிட்ஸ், லைஃப் ஸ்டைலு ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஆகுது இல்லையா? ஸோ அதனால் வந்து எல்லாருமே ஐவிஎஃப் தான் மேக்ஸிமம் போகிறாங்க. ஸோ ஐவிஎஃப்ங்கிறதே என்ன? ஸோ அது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அது வந்து அந்த ஸ்பெர்ம் வந்து நம்ம கலெக்ஷன் பண்ணி அதை ஃபியூஸ் பண்ணி தான் நம்ம டெஸ்ட் டியூப் பேபின்னு மிந்தியெல்லாம் டெஸ்ட் டியூப் பேபின்னு சொல்லுவோம். ஸோ ப்ராக்டிக்கலி மெடிக்கலி வந்து இப்படி இப்படி தான் பண்ணோம். ஆனால் அது எல்லா படத்துலையும் கொண்டு போய் ஊசி போடுறதையும் ஸ்கேனை பார்க்க இதே தான் காட்டுறாங்க. நம்ம புதுசாக ஒரு முயற்சி எடுக்கணும்னா ஏதாவது வித்தியாசமாக தான் பண்ணி ஆகணும். அது வந்து I think சில பேருக்கு மட்டும்தான் அந்த கட்ஸ் இருக்கும். நான் was like what the hell பண்ணலாமே.
கார்த்தி ஏன் டப்பிங் போட்டு பேசல?
அப்போது ஆர்த்திக்கு உடனே
இல்லை ஆர்த்தி இல்லை ஆக்சுவலாக ஆர்த்தியோட வாய்ஸ் வந்து அப்போது ரொம்ப ப்ராப்ளமாக இருந்தது. ஒரு கரெக்டாக அந்த டைம் வந்து பேசியிருக்கணும், ஆனால் பேச முடியல. அதனால் வேற ஒருத்தவங்க பேசினாங்க.
வனிதாக்கா, இந்த கட்ஸ் தான் இருக்குது.
ஆ
இந்த சாங் வச்சிருக்கீங்களே, பாதி சாங் போட்டாவே கேஸ் போடுவாருன்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் ஃபுல் சாங் வச்சிருக்கீங்க, ஒரு பேர் பேசுனீங்களா?
இல்லையே, நான் மீடியாலே ரிலீஸ் பண்ணேனே. நேராக போய் பார்த்து இளையராஜா ராஜா பாட்டை வந்து ஆசீர்வாதம்லாம் வாங்கி பேசி சொல்லிட்டு தான் வந்தோம். லைசன்ஸ் வந்து காசு கொடுத்து சோனி தான் ரிலீஸே பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவர் ஆக்சுவலி கேஸ் போடணும்னு நினச்சா சோனி மேலே தான் எடுக்கணுமே தவிர எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. யார் கரெக்டாக வந்து அந்த பேப்பர் ஒர்க் பண்ணி கொடுத்தாங்களோ நான் பண்ணிட்டேன்.
அவர் யார் படம் தெரிஞ்சுக்கும் ஒருவேளை அதனால அமைதியாயிட்டு வரும்.
அதெல்லாம் எனக்கு தெரியல. இனிமேலும் போடலாம், யாருக்கு தெரியும். சந்திப்போம், எதுவாக இருந்தாலும் சந்திப்போம்.
இன்னொன்று படத்துல இன்னொரு கட்சும் இருக்குது. ஆக்சுவலாக அவங்களுடைய ஃபோட்டோ, பழைய ஃபோட்டோ நிறைய இடத்துல வச்சிருக்காங்க. அவங்க ஓகே சொன்னாங்களா?
எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். ஏன்னா see, we are all adults at the end of the day. சின்ன பிள்ளைங்களை வந்து ஏய் நீ பார்க்காத, ஏய் நீ போ அப்படின்னு சொல்கிறது ஓகே. பட் அந்த சின்ன பிள்ளையிலையும் எனக்குமே ஞாபகம் இருக்குது. ஷகிலாக்கா நான் வந்து I think some 6th standard 7th standard அந்த டைமில் வந்து இந்த ஒரு பர்டிகுலர் சேனல் பேர் சொல்லக்கூடாதுல்ல, பர்டிகுலர் சேனலில் வந்து ஏதோ ஒரு அந்த ஷோவாக வரப்போகுதுன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். நான் பார்த்ததே கிடையாது அவங்க படம், எனக்கு என்னன்னே தெரியாது. ஆனால் அது ஏதோ சம்திங் ஒரு கியூரியாசிட்டி இருக்கும். இப்போல்லாம் தான் சோஷியல் மீடியா எல்லாமே எல்லாமே தெரியுது. அந்த காலத்தில் எங்களுக்கு யாருக்குமே எதுவுமே தெரியாது. ஸோ நான் எங்கள் வீட்டிலலாம் ரொம்ப ப்ரொடெக்டடாக இருப்பாங்க. ஆனால் அது ஏதோ நைட்டு 12 மணிக்கு போடுறாங்கன்னு தூக்கத்துலேருந்து ஏஞ்சி போய் சவுண்ட் இல்லாமல் டிவி ஆன் பண்ணி இது என்னதான் போடுறாங்க அப்படின்றதெல்லாம் கூட நாங்களும் பார்த்துருக்குறோம். ஸோ அதெல்லாம் அந்த ஒரு சின்ன மெமரிஸ் தான், ஞாபகப்படுத்துறது இல்லையா? ஆமாம் இல்லை இப்படிலாம் நடந்துச்சுன்னு இல்லை. ஸோ அந்த ஒரு மெமரியை செரிஷ் பண்ணுறது I think that is what I wanted to do.
எப்பவுமே வனிதா வந்து ரொம்ப பிரிஸ்கா இருப்பாங்க. ஏன் ஒரு கொஞ்சம் டல்லா இருக்க மாதிரி? என்ன, எப்பவுமே பிரிஸ்கா இருப்பாங்க.
முடியல இல்லை. அது ஒரு ப்ரொடியூசராக வந்து படத்தை ரிலீஸ் பண்ணுறதே கஷ்டம். டைரக்டர் ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது அதுக்கான நர்வஸ்னஸ் எல்லாமே இருக்கும். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒன்று இருக்கு இல்லையா? இவ்வளோ பேருக்கு நான் பதில் சொல்லணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஒரு பாரம், பெரிய பாரம். நாளைக்கு காலையில் அது என்ன ரிசல்ட்டோ அதுக்கப்புறம் தான் எனக்கு நான் நார்மலுக்கு வர முடியும். அது வரைக்கும் அந்த டென்ஷன், அந்த எமோஷன் வந்து எனக்கு அழுகையும் வருது, அழுகையும் வரமாட்டேங்குது. ஏன்னா நான் இந்த நேரத்தில் அழுதுட்டேன்னா அது கரெக்ட் கிடையாது. நான் தான் அந்த கேப்டன் ஆஃப் the ship அப்படின்னா அது போய் முட்டுதோ இல்லை வந்து அந்த டைட்டானிக் வந்து காப்பாத்துறோமோ அந்த செகண்ட் வரைக்கும் நான் போராடி தான் ஆகணும். ஸோ நான் பிரேக் டவுன் ஆகணும்னா கூட அது விடாமல் நான் ட்ரை பண்ணுறேன், அவ்வளோதான்.
நீங்க கூட இந்த படம் அந்த படத்தோடய மிஞ்சிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
எது
ஓ, நைட்டு 12 மணிக்கு சவுண்டை கம்மி பண்ணி பார்த்தேன்னு சொல்லிருக்கீங்க. உங்க படத்தையும் அப்படிதான் பார்ப்பாங்களோ?
இன்னைக்கு எல்லா இடத்துலையும் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ அதனால கண்டிப்பாக சொல்ல முடியாது.
உங்க பொண்ணு பார்த்தாங்களா ஃபர்ஸ்ட் இந்த படத்தை?
Yeah everybody I mean work பண்ணாங்கல்ல, கூடவே தானே இருக்காங்க.
என்ன சொன்னாங்க?
இன்னைக்கு அதான் சொல்கிறேனே, நாசூக்கா சொல்கிறேன். அந்த காலத்தில் வந்து எங்கள் அம்மா அப்பா வந்து அமெரிக்காவில் இருந்தோம் நாங்கள். அப்போ இங்கிலீஷ் படத்துக்கெலாம் கூப்பிட்டு போவாங்க. அங்கெல்லாம் எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் எதுவுமே கிடையாது. எல்லா சீன்லேயும் கிஸ்ஸிங் சீன் இருக்கும். அப்போ வந்து close your eyes, close your eyes அப்படின்ட்டு எங்கள் அம்மா வந்து இப்படி முந்தானை எடுத்து கொடுப்பாங்க. ஒன்று நானும் பிரீத்தால இப்படி மூடிக்குவோம். நமக்கு ஏதோ நடக்குதுன்னு தெரியும். ஆனாலும் அந்த பேரண்ட்ஸ்க்கு என்னன்னா அவங்க பார்க்கக்கூடாது. நமக்கு வந்து is it over, is it over, அதை முடிஞ்சிச்சா முடிஞ்சிடுச்சான்னு. அப்புறம் அங்கேருந்து இன்னொரு ஃப்ரெண்ட், அமெரிக்கன் ஃப்ரெண்டு, எங்கள் அம்மா கிட்ட முடிஞ்சிடுச்சான்னு கேட்கும் போதே தெரியல அவளுக்கு ஏதோ நடக்குதுன்னு தெரியுது, நீ என்னத்துக்கு மூடுற? அந்த கான்செப்ட் அந்த காலத்தில். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடர்ன் மைண்ட் இருக்கிறது. சிலதெல்லாம் வந்து நம்மளும் இக்னோர் பண்ணிடணும். பிள்ளைங்களுக்கு சில விஷயம் தெரியும், தெரிஞ்ச மாதிரி நம்மக்கிட்ட காமிச்சிக்க மாட்டாங்க. அதே மாதிரி நம்ம போய் நோண்டி உனக்கு தெரியுமான்னு கேட்குறதும் தப்பான ஒரு விஷயம். அவங்களுக்கும் தெரியும் சில விஷயங்கள், ஒரு அடல்ட்ஸ்னா என்ன பண்ணுவாங்க, அவங்க லைஃப் ஸ்டைல் என்னன்ட்டு அவங்களும் வந்து கேட்க மாட்டாங்க. ஸோ it's an understanding. ஏன்னா அவங்க வளர போறவங்க, நம்ம வளர்ந்தவங்க, வித்தியாசம் அவ்வளோதான்.
படத்துல நாங்க ரொம்ப ரசிச்சது குட்டி குழந்தை அப்படி ப்ரொடக்ஷன் சொல்லி ஆரம்பிச்சிருந்தது நீங்க வந்து பண்ணீங்க, ரொம்ப நல்லா இருந்தது.
ஆ, thank you.
Original rights வந்து விஜயகுமார் சார் இருக்கு, அவர்கிட்ட வந்து பெர்மிஷன் வாங்குறீங்களா?
நானே அவரோட காப்பிரைட் தான், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஷகிலா மேம், நீங்க லாஸ்ட் சீன்ல ஒண்ணு சொல்லுவீங்க, நாங்கெல்லாம் இங்க தான் இருப்போம், எங்கெல்லாம் தெரியலையா அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லியிருக்கீங்க தமிழ் டைரக்டர்களுக்கு. உண்மையாலுமே உங்களெல்லாம் அவங்க கண்ணுக்கு தெரியலையா தமிழ் இண்டஸ்ட்ரியில? நீங்க
இப்போ நீங்கள் இங்கே பேசும்போது
கண்டிப்பா ஆமா.
சொல்லிருங்க முன்னாடி வந்து சொல்லுங்க.
கம்மியா
இல்ல உங்களை கூப்பிடுறதுக்கு யோசிக்கிறாங்களா?
எதுக்கு யோசிப்பீங்க?
ஏன்னா சமீபத்தில் நீங்க தூள் படத்துல வரும்போதே இந்த ஷகிலாவை தான் காட்டுவாங்க.
நான் என்ன பண்றது? நீங்க அந்த ஷக்கீலாவை தான்.
இந்த படத்துலயும் அதே மாதிரி தான் கொண்டு வராங்க. ஸோ உங்களை பார்க்கும் போதே இல்லை உங்களை கூப்பிடும் போதே இந்த கேரக்டருக்கு இவங்க தான் அப்படின்றாங்களா? நீங்க மாத்தணும்னு யோசிச்சிருக்கீங்களா?
ஆமா, அப்படிதான் நினைக்கிறாங்க. இல்ல, அப்படிதான் நினைக்கிறாங்க. அது அது கண்டிப்பா நான் இந்த படம் பேசும்போதே நான் இந்த ரோல் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டது. எனக்கு கொஞ்சமாவது நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இந்த படத்துல இருக்கும் தான். நான் இதுல தான் கொஞ்சம் நடிச்சிருக்கேன். ஸோ அது ஒன்று தான். பட் மற்றபடி இப்போ என்ன பிரச்சனைனா, இப்போ இருக்கிற காமெடியன்ஸ்க்கு நான் வயசுல பெரியவ, அவங்களுக்கு ஜோடியாக பண்ண முடியாது. கவுண்டமணி டைம் அப்போ நான் ரொம்ப சின்ன பொண்ணு, அப்படியும் பண்ண முடியாது. ஸோ நான் ரெண்டும் கெட்ட டைம் அந்த 70s பிறந்தது தான் என் தப்பு.
இல்லை, இப்போ எல்லாம் கரெக்ட் ஆகிடும். ஊர்வசி அக்கா வந்து நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. இப்போ ஒரு குட்டி ஊர்வசி இண்டஸ்ட்ரிக்கு கிடைச்சிட்டாங்க. ஆனால் அதை யூஸ் பண்ணணும். திரும்பியும் வந்து நீங்கள் கேரளாலேருந்து கர்நாடகாலேருந்து மட்டும்தான் கூட்டிகிட்டு வந்து நான் வாய்ப்பு கொடுத்தாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
மேடம், படத்துலேயே சொல்லியிருப்பாங்க, மோகன்லால் மம்முட்டி எல்லாம் வச்சு காலி பண்ணிட்டு சொல்லணும்னு சொல்லிருப்பாங்க. அது மென்ஷன் பண்ணி போட்டீங்களா நீங்க?
அதுதானே உண்மை, அது அவங்களுக்கே தெரியுமே. அதுதானே உண்மை, அவங்களுக்கே தெரியுமே. மம்முட்டி சார், மோகன்லால் சாருக்கே நல்லா தெரியும். வெள்ளிக்கிழமை ஷகீலாக்கா படம் வருதுன்னா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் தள்ளுவாங்க. இது வந்து இண்டஸ்ட்ரியில எல்லாருக்குமே தெரிஞ்சு நானே கேள்விப்பட்டிருக்கேன் குழந்தையில. அதை தான் நான் வந்து அதை திரும்பி ஞாபகப்படுத்தணும். மலையாள லேடி சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறத வந்து நான் என்னோட தம்பி பாலா நடிச்சிருக்காங்க. இங்க வாங்க, ஸ்ரீனிக் ப்ரொடக்ஷன்ஸ்.
அவர் தான் ரொம்ப உருக்குனாரு.
ஆமா ஆமா, அத ரொம்ப
ஆனா முதல்ல என்னை பார்த்தப்பல இருந்து அக்கான்னு கூப்பிட்டவர் தான் இப்போ வரைக்கும் அக்கான்னு தான் கூப்பிடுவாரு சீனுக்காக.
வனிதா, வனிதா, இந்த டிஸ்ட்ரிபியூட்டர் கரெக்டா எல்லா தேட்டரும் எடுத்திருக்காரா? எத்தனை தேட்டர் எடுத்திருக்காரு? கரெக்டா போயிட்டு இருக்காரு.
இன்னும் ஃபைனல் லிஸ்ட் இன்னும் வரல. பட் ஒரு இந்த சைஸ் ஆஃப் ஃபிலிம்க்கு ஒரு ரீசனபிள் நம்பர் ஆஃப் தியேட்டர்ஸ் வரும் இல்லையா? நாங்கள் சும்மா எடுக்கிறோன்றதுக்கு காசை செலவு பண்ணி 500 ஸ்க்ரீன் போடுறோம். அது பெரிய படங்களுக்கும் நிறைய அப்படி தான் பண்ணுறாங்க. அதெல்லாம் தேவையில்லை. இந்த படத்துக்கு ஒரு 100லேருந்து 150 ஸ்க்ரீன் மெயின் சென்டர்ஸில் போடுறோம். கரெக்டான ஷோ டைமிங்ஸ் போடுறோம். மேட்னி, நைட் ஷோ இன்னும் வசதியாக இருக்கும். ஏன்னா ஒரு நம்ம கண்டென்ட்டும் ஒரு அடல்ட் கண்டென்ட்னும் போது இந்த யங்ஸ்டர்ஸும் போகணும், எல்லாமே இருக்குது. ஸோ கண்டிப்பாக எல்லா மல்டிப்ளெக்ஸஸ்லேயும் வருது. PVR total Karnataka and Tamil Nadu we have taken and direct distribution தான் நம்ம பண்ணுறோம் லோக்கல் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸோட. ஸோ படம் கண்டிப்பாக தேட்டருக்கு வந்துடும் அண்ட் ப்ராப்பராக வந்துடும். அதை நீங்கள் தான் போய் அதை பார்த்து நீங்கள், அதான் சொல்கிறேனே, நீங்கள் நினச்சா நாங்கள் வந்து ஜெயிக்க முடியும்.
நீங்க டைரக்டர் ஆயிட்டீங்க, அவங்க ஹீரோயின் ஆயிட்டாங்க. இப்போ அவங்க கான்செப்ட் படம் பண்ண போறீங்க, என்ன ஜானரு?
ஜோவிகா வந்து எனக்கு தெரியல. தமிழை பொறுத்த வரைக்கும் சத்தியமா இன்னைக்குமே வந்து எவ்ரிடே ஒரு 2 படம் ஜோவிகா வச்சு ஒரு நல்ல கதை தான் சொல்றாங்க. லைனு கேட்கும் போதே எனக்கு ரொம்ப அழகான ஒரு கதையா இருக்கு. ஆனா அது 2வது 3வது படமா இருக்கணும். இன்ட்ரோடக்ஷனுக்கு எடுத்த உடனே அந்த மாதிரி படம் வந்து நாம அந்த ஜோவிகாவை வந்து கொண்டு வர விரும்பல, மாட்டி விட விரும்பல. தப்பாயிடும், ஒரு பாரம் ஆயிடும், அவ்வளோ தேவையில்லை. ஒரு ரெகுலர் படத்துல ஹீரோயினா உள்ள இன்ட்ரடியூஸ் ஆனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அவங்க என்ன வேணா பண்ணா அது மக்கள் ஒத்துக்கிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஸோ மக்கள் ஃபர்ஸ்ட் வந்து அவளை வந்து ஒரு ரெகுலர் ஃபிலிமில் பார்க்கணுன்றதுக்காக, நல்ல படத்துக்காக, ஒரு நல்ல ப்ரொடக்ஷன் ஹவுஸ், ஒரு ஹீரோ படம், எனி திங் ஃபைன், கரெக்டான இன்ட்ரொடக்ஷனுக்காக தமிழில் வெயிட்டிங். தெலுங்குல பண்ணுறாங்க, அது நடக்குது. பட் இதுக்காக நாங்கள் வெயிட்டிங். ஸோ அகெயின் தமிழ் ஹீரோயின்ஸ்க்கும் வாய்ப்பு கொடுங்க. அதையும் தான் திரும்பி சொல்ல வேண்டியதாக இருக்குது. திரும்பியும் எங்கேயோ தான் போகிறாங்க, நான் என்னங்க பண்ணுறது?
மேடம், புதுசா வரவங்க இப்ப வந்து உங்க பொண்ணு நீங்க கூட பார்த்துருப்பீங்க, பொண்ணு வச்சு கூட ட்ரோல் பண்ணிருப்பாங்க, விஜய் பையனை வச்சு கூட ட்ரோல் பண்ணிருக்காங்க. நீங்க என்ன தோணுது?
இது வந்து விஜய் வந்தப்போ நான் சொல்கிறேன், விஜய் சேதுபதி பையனை பற்றி நான் பார்த்தேங்க. உடனே ஒன்று சொல்கிறேன், என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். இன்னைக்கு ட்ரோல் படப்படுற அந்த பையன் வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு தளபதி மாதிரி ஒரு ஸ்டாரா மாறுறதுக்கான அறிகுறி தான் அது. உண்மையா சொல்றேன். ஏன்னா நமக்கு என்ன டேலண்ட் இருக்கு. அந்த பையனை பார்த்தப்போ சூர்யா சேதுபதி எனக்கு வந்து விஜய் வந்து நாளைய தீர்ப்பு அந்த டைம்ல இருந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அப்படிதான் எனக்கு தோணுச்சு. விஜய் படம் வந்து தியேட்டரில் ரிலீஸ் ஆனப்போ நாங்களே ஒரு படத்துக்கு போயிருந்தோம். Vijay was also there. We went for some Coimbatore மாப்பிள்ளையோ something. அந்த டைமில் தேவா I think ஏதோ ஒன்று வந்திருந்தது, சந்திரலேகா வந்த டைமில். அப்போது சத்தியமாக கொசு இப்படி அடிக்கிறாங்க, அப்படி கிண்டல் பண்ணியிருக்காங்க விஜயோட ஃபேஸை. அதை நான் கண்ணால் பார்த்துருக்கேன், காதால கேட்டிருக்கேன். விஜய்க்கே இது தெரியும் எவ்வளோ விமர்சனங்கள் வந்ததுன்னு. அதை தாண்டி ஓடி போராடி இன்னைக்கு வந்து ஒரு தளபதியா, ஒரு வருங்கால ஒரு முதல்வரா பார்க்குற அளவுக்கு ஒரு கட்சிக்கே தலைவரா வந்து அவர் வந்து உட்காந்துருக்காருன்னா அதுதான் சினிமா, அதுதான் தமிழ்நாடு மக்கள். அன்பு வச்சுட்டாங்கன்னா அவங்க கைவிட மாட்டாங்க. அதுக்கு முயற்சி மட்டுமே திருவினையாக்கும். சூர்யாவுக்கு வந்து நான் சொல்றது என்னன்னா, அதை மைண்ட்ல ஏத்திக்கிட்டு அந்த பையன் போராடி அவங்க அப்பா மாதிரி அவங்க அப்பாவோட பெரிய ஹீரோவா வரணும். அதே தான் ஜோவிகாக்கும். என் நயன்தாரா வந்த புதுசுலையோ இல்லை த்ரிஷா வந்த புதுசுலையோ யாரும் நீங்க எல்லாரையும் தான் பேசியிருக்கீங்க. இப்போ பார்த்தா பழைய படம் பார்த்தா என்ன இப்படி இருக்காங்கன்னு நமக்கே தோணும். அந்தந்த ஏஜ் வளரட்டும், எல்லாருமே அந்தந்த ஏஜ்லேருந்து வளர்ந்து ஒரு வெற்றிக்கு பின்னாடி இன்னொரு வெற்றி, ஒரு ஏஜ் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக எல்லாருமே ஒரு மெச்சூரிட்டி கிடைக்கும். அப்புறம் வயசாயிடுச்சுன்னு வைங்க, சின்ன வயசுல வந்தா இப்படி சொல்லுவீங்க, கொஞ்சம் இதை வந்தா ஏதானு ஒன்று சொல்றீங்க, என்ன பண்றது சொல்லுங்க.
வனிதா டிவிகேல சேர்ந்துட்டாங்களா?
Thank you, thank you, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
Thank you, thank you.